Paramathi Velur taluka rig உரிமையாளர்கள் அனைவரும் வருகைக்கு நன்றி. இப்போ நம்மளது டீசல் விலை, பிட்டு, ஏமர், லேபர் எல்லாத்துக்கும் விலை ஏறின காரணத்தினால் நம்ம ரேட்டை உரிமையாளர்கள் அனைவருக்கும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்னவென்றால், நாம் இந்த ரேட்டுக்கு ஓட்டி பிட்டு வாங்கி போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதிக ரேட்டுக்கு ஓட்டினா தான் பண்ண முடியும். அதனால நாம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக ஓட்ட முடியாது. அதனால அனைவரும் ரிக் உரிமையாளர்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான இணங்கி இறங்கி இருக்கிற காரணத்தினால் ரேட் அதிகம் ஓட்ட வேண்டும் என்று தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் ஆஞ்சநேய பொருள் கிருஷ்ணமூர்த்தி. நமது தொழில் ரொம்ப நலிவடைந்த காரணத்தால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாமக்கல் தாலுக்கா, பரமத்தி தாலுக்கா ஆகிய இடங்களில் அனைத்து மக்களுக்கும் சென்றடையும் வகையில் பேப்பர் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் அனைவருக்கும் தெளிவுபடுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குணசேகரன், ஸ்ரீமுருகன் போர்வெல்ஸு. இந்த டெஸ்ட் போர் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுகளே சொந்த பணத்தில் சும்மா 5 ரூபாய்க்கு ஓட்டுறேன், 3 ரூபாய்க்கு ஓட்டுற மாதிரி நிறைய ரூமர் வருது. கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டுங்க. இன்றைக்கி இருக்கிற ஒருத்தர் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு மீண்டும் வந்து அதை அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து ரேட்டு எவ்வளோ வருது எல்லாத்தையும் விசாரணை பண்ணி கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஓட்டுங்க.
சக்தி போர்வெல், படமுடிபாளையம்.
அண்ணா.
அவர் ரெண்டு பேரும். இல்லை இல்லை, அவங்க அது என்ன பேர் போட்டிருக்குது? சாய் போர்வெல்.
அடுத்தது.
யமுனா போர்வெல். ஆஞ்சநேயா, நீங்கள் போடுங்க.
ஓகே, இவர் என்ன பொருள்? ஆஞ்சநேயர். ஓகே.
ஸ்ரீமுருகன் ராஜன், திருச்செங்கோடு. SSM, Vasanthapuram. Balaji borewell, Raja.
RPS borewell Kapilarmalai Saravanan. நிகழ்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்ட சக்தி போர்வெல் சரவணன்.